ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். நாக பஞ்சமி வந்தால் நாம் என்ன செய்வோம்? கோயிலுக்கு சென்று வழிபடுவோம். ஆனால் பீகாரின் சமஸ்திபூர் மாவட்டத்தில் உள்ள சிங்கியா கிராமத்தில் நாக பஞ்சமி விழா நடைபெறுகின்றது. இது பாம்பு காட்சி கண்காட்சி என்றும் அழைக்கப்படுகின்றது. அங்கு மக்கள் உயிருள்ள பாம்புகளை கழுத்தில் சுமந்து நடந்து சென்று புக்திகண்ட நதியில் குளிப்பார்கள். இந்த விழா என்பது நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகின்றது. மிதிலாவின் நாக பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாகும். சிங்கியா காட்டில் நாக பஞ்சமி நாளில் நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி ஆற்றில் குளித்து பின்னர் பாம்புகளை ஊர்வலமாக எடுத்து செல்கிறார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த விழாவில் பாம்புகள் ஆபத்தான உயிரினங்கள் கருதப்படுவதில்லை. ஆனால் கடவுள்களுக்கு நிகராக கருதப்படுகின்றனர். உள்ளூர் பாம்பாட்டிகள் பக்தர்கள் ஆற்றில் மூழ்கி தங்கள் பற்களில் பாம்புகளை பிடித்து வெளியே எடுப்பார்கள். இந்த நேரத்தில் பாம்புகள் யாருக்கும் தீங்கு விளைவிப்பதில்லை. பீகாரின் சமஸ்திபூர் மாவட்டத்தில் உபிதிப்பூர் தொகுதியில் இந்த விழா நடைபெறுகிறது. இந்த விழா மதிலா பிராந்தியத்தின் அடையாளமாக திகழ்கின்றது. ஆகையால் இந்த திருவிழாவை, நாகப்பஞ்சமி திருவிழாவில் உண்மையான பாம்புகளை எடுத்து ஊர்வலமாக சென்று வழிபடுகிறார்கள். அந்த காட்சியை நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால் இது ஒரு வித்தியாசமாக இருக்கின்றது. நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.